ஒரு கப் வறுத்து அரைச்ச பச்சரிசி மாவு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முட்டை, ஒரு கப் அளவு வறுத்து அரைச்ச பச்சரிசி மாவு, ஒரு கப் திக்கான தேங்காய் பால், அரை கப் அளவு சுகர், 1 பிஞ்ச் சால்ட் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு 1 டீஸ்பூன் மைதா மாவு, 1 டீஸ்பூன் கருப்பு எள் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மாவு தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்கும், இந்த மாதிரி இருக்கணும். கண்டிப்பாக நான்ஸ்டிக் அச்சு யூஸ் பண்ணுங்கள், இரும்பு அச்சு வரவே செய்யாது. இப்போது நம்ம எந்த பாத்திரத்தில் சுட போகிறோமோ அதில் எண்ணெயை ஊற்றி அதில் அச்சையும் சேர்த்து போட்டு வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே அச்சை வெளியில் எடுத்து மாவில் டிப் பண்ணும்போது ஒரு சவுண்ட் வரும். அப்படின்னா தான் நம்மளோட அச்சு கரெக்டான ரெடியாக இருக்குது முறுக்கு சுடுறதுக்கு அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் மாவில் எண்ணெயில் போட்டு வச்சதுனால அச்சுலேருந்து ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும் அந்த இது. ஒன் ஒன் டைமும் நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு முறுக்கை போட்டுட்டு அச்சை எண்ணெயில் போட்டுட்டு அகெயின் மாவில் டிப் பண்ணி அந்த முறுக்கை போட்டுட்டு ஆல்ரெடி போட்ட முறுக்கை பின்னாடி சைடு திருப்பி போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே எண்ணெய் அச்சு முறுக்கு கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். ஸோ எண்ணெயை நல்லா வடித்து விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் எவ்வளோ நாள் 1 மந்த் வரைக்கும் வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் வந்து நம்ம வீட்டில் செய்கிறதுனால வெளியில் சாப்பிட்ற அளவுக்கு எண்ணெய் பிடிக்காது. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.